வணக்கம், welcome to சுவை சிக்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நாட்டுக்கோழி வறுவலுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சிம்பிளான வறுவல். அது என்னென்னா நாட்டுக்கோழி அரை கிலோ, சின்ன வெங்காயம், வரமிளகா ஒரு நாலஞ்சு சேர்த்திக்கலாங்க. இதுக்கப்புறமா குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம், மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நம்ம அடுப்பு பற்ற வைக்கல, பற்ற வைக்காமல் ஃபஸ்ட்டே கலந்து வச்சிட்றோங்க. இது வந்து கொங்கு ஸ்டைலுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் கலந்துட்டு டக்குன்னு வறுத்துருவோம். அதுதான் இன்றைக்கி நான் கொடுத்துருக்குற வீடியோவாக. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்தி வேக வச்சுக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்குங்க நாட்டுக்கோழி. பாருங்கள், உப்பு சேர்த்துக்க. இதே மெத்தடில் நீங்கள் பிராய்லர் சிக்கனும் வறுவல் பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஏன்னா அது கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றணுங்க, இல்லாட்டி ரொம்ப சல்லுன்னு போயிடும். அது தண்ணி வற்ற வைக்கிறக்குள்ள ரொம்ப நேரம் ஆகும், ஏன்னா நம்ம குக்கரில் செய்கிறோம். அப்புறம் இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு விசில் அந்தளவுக்கு விடணும். அதுக்கு வந்து ஒரு மூணு நாலு விசில் விட்டாவே போதுங்க. பாருங்கள், தண்ணி இது கொஞ்சம் நிறையா ஊற்றிருக்கிறோம். அதுக்கு வந்து அப்படி ஊற்ற மாட்டோம், கொஞ்சமாக தான் ஊற்றணுங்க அதுக்கு தண்ணி. இப்போ பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி மட்டன் இந்த மாதிரி தான் எடுக்கிறது. ப்ராய்லரே இப்போ எடுக்கவே இல்லை பக்கத்தில், அதனால தான் உங்களுக்கு நான் ப்ராய்லர் சிக்கனே கொடுக்கல வீடியோவாக. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. கறி மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறனால சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டே சேர்த்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துறனால சேர்த்துக்கலாம். என்னோட இல்லத்தரசி கோலம் ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள், அது கோலம் சேனலுங்க, அது நல்லாயிருக்கும். Thank you.